Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போனால், ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம் இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கான டாப் இருபது கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். மத்திய தோல் ஆராய்ச்சி மையம் எங்கு உள்ளது? ஆ சென்னை, ஆ மதுரை, இ கோவை, இ திருச்சி. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் சென்னை. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆ கேரளா, ஆ கர்நாடகம், இ தமிழ்நாடு, இ ஆந்திரா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான். ஆந்திராவில் தான் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையம் அமைந்துள்ளது. மூன்றாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? ஆ அம்பேத்கர், ஆ ஜவஹர்லால் நேரு, இ ராதாகிருஷ்ணன், இ ராஜேந்திர பிரசாத். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான். சட்ட அமைச்சர்னாலே அம்பேத்கர் தான். சரியா? நாலாவது கொஸ்டின், தேயிலை உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் எது? ஆ உத்தரப்பிரதேசம், ஆ கர்நாடகம், இ குஜராத், இ அசாம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், அசாம். அஞ்சாவது கொஸ்டின், காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் எது? ஆ அசாம், ஆ மேகாலயா, இ ஆந்திர பிரதேசம், இ கேரளா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், அசாம். சரியா? ஆறாவது கொஸ்டின், விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு எது? ஆ லைக்கா, ஆ காலின்ஸ், இ லூனா, இ யூகாரின். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் லைக்கா அப்படிங்கிறது நாய் இனத்தை சேர்ந்தது. சோவியத் ரஷ்யா வந்து தான் முதன் முதல்ல விண்வெளிக்கு விலங்கை அனுப்பியிருப்பாங்க. ஏழாவது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் எது? ஆ பெய்ஜிங், ஆ லண்டன், இ சீனா, இ இந்தியா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் பெய்ஜிங். சீனாவில் தான் உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் உள்ளது. எட்டாவது கொஸ்டின், இந்தியாவின் விண்வெளி ஆய்வு மையம் துவங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இடம் பெங்களூர். சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய மருத்துவத்தின் தந்தை யார்? ஆ சரகர், ஆ பிம்பிசாரர், இ சுசுருதர், இ அசோகர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆதான் இந்திய மருத்துவத்தின் தந்தை சரகர். பத்தாவது கொஸ்டின், இந்தியாவின் நைட்டிங்கேல் யார்? ஆ சரோஜினி நாயுடு, ஆ அன்னை தெரேசா, இ இந்திரா காந்தி, இ ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆதான் இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு. பதினோராவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சந்தோஷ் கோப்பை வென்ற மாநிலம் எது? ஆ தமிழ்நாடு, ஆ மேற்கு வங்கம், இ கேரளா, இ சண்டிகர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அவனாதான் மேற்கு வங்கம்.
பன்னெண்டாவது கொஸ்டின், வாக்கர் கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஆ கிரிக்கெட், ஆ ஹாக்கி, இ மல்யுத்தம், இ கோல்ஃப். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இதுதான் கோல்ஃப். பதிமூணாவது கொஸ்டின், ஏகல்வியா விருது எந்த துறையுடன் தொடர்புடையது? ஆ விளையாட்டு, ஆ இசை, இ கவிதை, இ ஓவியம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான் விளையாட்டுடன் தொடர்புடையது. சரியா? பதினாலாவது கொஸ்டின், இந்திரா காந்தி தங்கக்கோப்பை எதனுடன் தொடர்புடையது? ஆ கிரிக்கெட், ஆ துப்பாக்கி சுடுதல், இ கோல்ஃப், இ ஹாக்கி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ ஹாக்கி. பதினஞ்சாவது கொஸ்டின், கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளை மூன்று முறை நடத்திய முதல் நகரம் எது? ஆ லண்டன், ஆ பாரிஸ், இ ஏதென்ஸ், இ லாஸ் ஏஞ்சல்ஸ். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ லண்டன். பதினாறாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்க ஒலிம்பிக் இ போர்ட்ஸ் விளையாட்டுகளை எந்த நாடு நடத்தும்? ஆ சவுதி அரேபியா, ஆ இந்தியா, இ அமெரிக்கா, இ இங்கிலாந்து. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ சவுதி அரேபியா தான் நடத்துது. பதினேழாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோகோ உலகக்கோப்பை நடத்தும் நாடு எது? ஆ இந்தியா, ஆ மலேசியா, இ அமெரிக்கா, இ இங்கிலாந்து. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இந்தியா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கோகோ உலகக்கோப்பையை முதன்முறையாக நடத்துது. சரியா? பதினெட்டாவது கொஸ்டின், மகளிர் பிரீமியர் கிரிக்கெட் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்டம் பெற்ற அணி எது? ஆ மும்பை இந்தியன்ஸ், ஆ ராயல் சேலஞ்சர்ஸ், இ டெல்லி கேபிட்டல்ஸ், இ ராஜஸ்தான் ராயல்ஸ். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான் மும்பை இந்தியன்ஸ் அணி தான் பட்டம் பெற்ற அணி. பத்தொன்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கபடி உலகக்கோப்பையை நடத்தும் நாடு எது? ஆ அமெரிக்கா, ஆ இந்தியா, இ ஆஸ்திரேலியா, இ இங்கிலாந்து. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான் இங்கிலாந்து. இருபதாவது கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் எது? ஆ வான்கடே மைதானம், ஆ சேப்பாக்கம் மைதானம், இ சின்னசாமி மைதானம், இ சர்தார் படேல் மைதானம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இதான் சர்தார் படேல் மைதானம் தான் இந்தியாவின் மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம். சரியா?